ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். துதிகள் மத்தியில் வாசம் பண்ணுகிற உன்னதமான தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவே, இந்த அருமையான காலை வேளையிலும் உம்மை நோக்கி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். உம்முடைய ஆகாரமாகிய உம்முடைய வசனத்தையும் உம்முடைய வார்த்தையும் உம்முடைய அபிஷேகத்தையும் எங்களுக்கு தந்திருந்து, எங்களுக்கு மாத்திரமும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருக்கும் தந்திருந்து ஆசீர்வதிக்கும்படியாய் இந்த பரிசுத்த சேனையில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ற ஜீவன நாமத்தினாலே உம்முடைய வார்த்தையை தந்ததற்காக தருவதற்காக கொடான கொடி ஸ்தோத்திரம். எல்லாவற்றோட நாமத்தை மகிமைப்படுத்தும். பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே வேண்டுதலை விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறோம். இன்றைய காலை நாளிலும் கூட நமக்கு கொடுக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையானது சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் பதினாலை எடுத்து வாசிக்கப்படும் பொழுது, கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவரிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். அப்படின்னா அருமையானவர்களே, இந்த நாட்களிலும் கூட கர்த்தருடைய ரகசியமானது அவருக்கு பயந்தவரிடத்தில் இருக்கிறது என்று சொல்லி, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லப்படுகிறது. ஏன் இதை நமக்கு ஆண்டவர் இந்த ரகசியத்தின் காரியத்தை நமக்கு கொடுக்கிறார் என்று சொன்னால், அவருடைய வருகை நமக்கு இருக்கிறபடியினாலே இந்த ரகசியத்தை குறித்து நாம் அறிந்திருக்க வேண்டியது மிகவும் நலமாக இருக்கும். யோபு அப்படித்தான் சொல்கிறார். பதினோராம் அதிகாரத்தில் வாசிக்கப்படும் பொழுது, ஞானத்தின் ரகசியம் வெளிப்படுத்தினால் நலமாக இருக்கும். பாருங்கள், இந்த ரகசியம் அக்காலங்களிலே யோபுக்காக நீதிமானாக இருந்தாலும் அவருக்கு கிடைக்கவில்லை. யோபு சொல்றாரு, இருபத்தி ஒன்பது நாலு சொல்றாரு, தேவனுடைய ரகசியத்தினுடைய செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. அதனாலதான் அவருடைய தீபம் தலையில பிரகாசித்தது. அவர் அருள வெளிச்சத்தினாலே நான் இருளை கடந்தேன், சர்வ வல்லவர் என்னோடு இருந்தார் என்று சொல்லி இந்த வார்த்தையை கொடுக்கிறார் யோபு தன்னுடைய வாயினால். ஏன்னா அவருடைய வர அவர் ரகசியத்தின் செயல் என் கூடாரத்தின் மேல் இருந்தது. வேதம் சொல்கிறது, நீதிமான் இடத்துல ரகசியம் இருக்கிறது என்று சொல்லி. ஏன் இந்த ரகசியத்தை நாம் இந்த காலை வேளையில பேச வேண்டியதா இருக்கிறதுனாலே, இந்த உலகம் அக்கிரமத்தின் காரியங்களிலே மிகுதியாக பெருகி கொண்டிருக்கிறபடினாலே அக்கிரக அக்கிரத அக்கிரமத்தின் ரகசியம் இந்த காலகட்டத்திலே பெருகி கொண்டிருக்கிறது. அதற்குள்ளாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகினால்தான் பரிசுத்தமான பவுலாகிய அறிஞர்களார் அவருடைய காலங்களிலே ரெண்டு தெசலோனிக்கேயரில் சொல்லியிருக்கிறார். இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல சொல்லப்படும் போது, அக்கிரமத்தின் ரகசியம் இப்போது கிரியை செய்கிறது, ஆனாலும் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. ஏன்னா அப்பயே அவர் சொல்லிட்டார், இந்த அக்கிரமத்தின் ரகசியத்தை குறித்து பவுல் அப்பொழுதே அவர் ஏன் சொல்றாருன்னா, இந்த இரண்டாம் அதிகாரம் ஏழிலிருந்து நாம் பத்து வாசிப்போமானால், கெட்டு போகிறதுக்குள்ளே அநீதியினாலே உண்டாக்குகின்ற சகல வஞ்சகத்தோடு இருக்கும். ரட்சிக்கப்படத்தக்கதாய் சத்தியத்தின் மேல் உள்ள அன்பை அவர்கள் அங்கீகரிக்காமல் போனபடியினால் அப்படி நடக்கும் என்று சொல்லி இவர் வருகின்ற காலத்தை குறித்து நமக்கு பரிசுத்த ஆவியான பவுலை கொண்டு உரைக்கப்பட்ட வார்த்தை. அக்கிரமத்தின் ரகசியம் ஏன் இன்னைக்கு அநேகமாக நிறைய பேருக்குள்ளாக இருக்கிறது என்று சொன்னால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய மூல உபதேசமாகிய அன்பை அங்கீகரிக்காமலும் அன்பிலே நிலைத்திருக்காமலும் அன்பை உணராமலும் இன்றைய காலங்களிலே ஒரு சபைக்கு ஒரு சபை, ஒரு சகோதரனுக்கு ஒரு சகோதரன், குடும்பங்களிலே பிள்ளைகள், இப்படியாக யாவரும் இந்த அன்பிலே மூல உபதேசமாகிய அன்பை அவர்கள் அங்கீகரிக்க வேண்டியதாக இருக்கிறது என்று சொல்லி இந்த காலகட்டத்தில ஆண்டவர் நமக்கு அறிவிக்கிறார். ஏன்னா வெளிப்பட்டு பாருங்க, நீ ஆதியிலிருந்த அன்பை விட்டாய் என்று சொல்கிறார். இந்த விஷயம் இன்றைய காலகட்டத்தில இந்த அக்கிரமத்தின் ரகசியம் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. ஆகையினால்தான் இதை அவர்கள் அன்பை அங்கீகரிக்காமல், எப்படி பிரதர் இருக்கீங்க, நீங்க எந்த சபையை சேர்ந்தீங்கன்னா அவங்கவுங்க சபையை மக்களும் தான் விசாரித்துக் கொள்வார். மற்ற சபையில் இருக்கிறவங்க விசாரிக்கிறதில்லை. இந்த விசாரிப்பு என்பது குடும்பத்திலேயும் பிள்ளைகள் தகப்பனை நன்றாக வளர்த்து பற்றெடுத்து திருமணம் செய்த காலங்களிலும் பிள்ளைகள் விசாரிப்பதில்லை, மகள்கள் விசாரிப்பதில்லை. இப்படியாக குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு கிறிஸ்துவ சமுதாயத்திலும் இந்த அன்பை அங்கீகரித்தவர்கள் அதை தொடர்ந்து அன்பில் நிலைத்திருக்காதபடி போகின்ற இந்த காலம், அதுதான் அக்கிரமத்தின் காலம். ஆகையினாலதான் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரத்துல ஆண்டவர் பரிசுத்த ஆவியை கொண்டு நமக்கு சொல்கிறார், உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய நம்முடைய எல்லாரும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம், நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமான ரகசியமான தேவ ஞானத்தை பேசுகிறோம். பாருங்க, அருமையான பவுல் நமக்கு அளிக்கப்பட்ட கிருபை. ஏன்னா இந்த கிருபை வேற யாருக்குமே அளிக்கப்படலைங்க. எலியா தீர்க்கதரிசி இருந்தாரு, எலிசா இருந்தாரு, அப்படியாய் சாமுவேல் இருந்தாரு. அப்படியாய் பார்த்தீங்கன்னா ஆதிகாலம் முதல் இந்த ரகசியம் உலக தோற்றத்திற்கு முன்னே ஆண்டவர் நமக்காக இன்றைய காலங்களில் வாழ்கின்ற இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டவர்களுக்காக நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தி மறைக்கப்பட்டதுமான இந்த தேவ ரகசியத்தின் தேவ ஞானத்தை குறித்து நாம் பேசுகிறேன் என்று சொல்லி அருமையான தேவ மனுஷன் நமக்கு கொடுக்கிறார். பாருங்க, ரெண்டு கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தினர். ஆகினால் இந்த மறைக்கப்பட்ட ரகசியம் என்ன, அதுதான் முக்கியம்.
இங்கே அக்கிரமத்தின் ரகசியத்தை குறித்து அவர் சொல்லிவிட்டார். அதை எடுத்து வாசித்தோம்னா, தெசலோனிக்கேயர்ல எடுத்து வாசித்தா நல்லாவே தெரியும். அதை எடுத்து வாசிக்கப்படும் போது மாத்திரமல்ல, வெளிப்படுத்தல் பதினேழு அஞ்சு பதினேழு ஆறு எடுத்து வாசிப்போமானால் பாபிலோன் மகா வேசித்தனமான ஒரு ரகசியம், இந்த ஸ்திரியை குறித்த ரகசியத்தை குறித்து ஆண்டவர் வெளிப்படுத்தியிருப்பார். அது இன்று பெருகிக் கொண்டே இருக்கிறது. ஆகையினாலே பரிசுத்த சேனையாகிய நாம் சேனைகளாக இருக்கின்றோம். எதிர்த்து போராடக்கூடிய தேவ அறிவும் தேவ ஞானத்தோடு கூட இந்த வார்த்தையை நாம் காலங்களை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் தேவனுடைய ரகசியத்தை குறித்து ஆண்டவர் சொன்னார், பரலோக ராஜ்யம் மத்தேயு பதிமூணாம் எடுத்து வாசிக்கப்படும் பொழுது பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. இந்த அறி இந்த ரகசியத்தை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது. ஆண்டவர் சொல்றார் பதிமூணாம் அதிகாரத்துல பதினோராம் வசனத்தில் பாருங்க, அவர்களுக்கு பிரதியுத்தரமாக பரலோகத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, ஆனால் அவர்களுக்கு அருளப்படவில்லை. அது அருமையா சொல்றார் பாருங்க. ஏன்னா இந்த பரலோகத்தினுடைய ரகசியத்தை குறித்து உவமையமாக சொல்லிக் கொண்டு வருகின்ற அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் உணரவில்லை. உன்னை இஸ்ரவேலருக்காக வந்த தேவனை மறந்தார்கள். அவர் வந்தவர் உவமையை கொண்டு பேசுகிறார். உவமையை கொண்டு பேசப்படும் பொழுது அவர்கள் அதையும் அறியவில்லை. அப்புறம் சீஷர்கள் கேட்டாங்க அவரிடத்துல, ஏப்பா ஏன் ஐயா உவமையோடு பேசுகிறீர்கள் என்று கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, அவர்களுக்கு பிரதியுத்தரமாக சீஷர்களுக்கு பரலோகத்தின் ராஜ்யம் வந்து என் கூட இருக்கிற சீஷனா இருக்கீங்களே உங்களுக்கு அருளப்பட்டது, ஆனால் அவர்களுக்கு அருளப்படவில்லை. பாருங்க, பரலோகத்தினுடைய ராஜ்யத்தினுடைய காரியங்களை அவர்களுக்கு அருளப்படவில்லை. ஆகியனாலதான் ஆண்டவர் அந்த வசன அந்த அதிகாரத்தெல்லாம் பதிமூணு பதினொன்னுல இருந்து வாசித்தோமானால் அது நமக்கு புரியும். பரலோகத்தினுடைய ரகசியத்தை, அதனுடைய தேவ ஞானத்தினுடைய ரகசியத்தை நமக்கு கொடுக்கிறார் என்று சொன்னால் ஆண்டவர் எவ்வளவு பெரிய தேவன் நம்ம மேல் வச்சிருக்கிற அன்பை குறித்து அவர் நமக்கு சொல்லுகிறார். ஏன்னா அந்த விதையை விதையை குறித்த வசனத்தை குறித்து அவர் சொல்லியிருப்பார். அது அவங்க உணராம இருந்தாங்க. ஆனால் நல்ல நிலத்தில அந்த அதிகாரத்தை மத்தேயு பதிமூணாம் அதிகாரத்தில இருபத்தி மூணு வாசிக்கும் பொழுது நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட வசனமும் வசனத்தின்படி கேட்கிறவனும் உணர்கிறவனுமா இருந்து அவங்க நம்ம தான் நம்ம உணர்கிறோம், கேட்கிறோம். நம்ம எப்படியாக இருக்கிறோம் என்று சொன்னால் நூறாகவும் அறுபதாகவும் முப்பதாகவும் பலன் தருகிறவராய் இருக்கின்றோம். அப்படியாக இந்த அருமையான நாட்களிலே தேவனுடைய ரகசியத்தை நிறைவேற்றும்படியாக நாம் உணர்கிறவராய் இருந்து அவருடைய வாசனத்தை கேட்கிறவர்களாக இருந்து அதிகாலையில பரிசுத்த சேனைகளினுடைய ஒவ்வொரு குடும்பத்தாரும் இந்த தேவனுடைய ரகசியத்தை பெற்றுக் கொண்டவர்களானால் எதிராளியான பிசாசானவனை எதிர்த்து போராட முடியும். ஆகையினால்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த கோத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் உணரவில்லை. ஆனால் கிறிஸ்துவோடு கூட இருந்த சீஷர்கள் உணரும்படியாய் ஆண்டவர் அந்த வார்த்தையை அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். ஆகினால நல்ல நிலத்துல விதைக்கப்பட்ட அந்த தேவனுடைய வசனம் அது நூறு அறுபது முப்பதாக பலன் தருகின்றதாய் இருக்கிறது. அதை உணர வேண்டும் என்று சொல்கிறார். ஏன்னா எனக்கு உணர்வை தார். சங்கீதக்காரன் கேட்கிறார், எனக்கு உணர்வை தாரும் ஆண்டவரே, உம்முடைய தேவனுடைய பிரசித்தம் எனக்கு வெளிப்படும் என்று சொல்லி. ஆகியனாலதான் சங்கீதக்காரனை உபத்திரத்துக்கு மத்தியிலும் துன்பத்துக்கு மத்தியிலும் துயரத்துக்கு மத்தியிலும் கர்த்தரை பற்றி கொண்டார். பற்றி கொண்டதுனாலதான் கிறிஸ்து தாவீதின் சந்ததியிலே வெளிப்பட்டார். ஆகினால நமக்கு பரலோகத்தின் ராஜ்யத்தினுடைய ரகசியங்களை அறிவிக்கும்படியாக தேவன் நம்மளை தெரிந்து கொண்டார் என்பதை நூறு சதவீதம் நம்பணும். ஆகையினால்தான் நாம் நூறு சதவீதம் நம்புகிறவர்கள் நாம் முப்பதாகவும் அறுபதாகவும் நூறாகவும் பலன் தரக்கூடியவர்களாக இருப்போம். ஏன் என்று சொன்னார், இது எதுக்கு சொல்றாருன்னா, இந்த காலங்கள் சோதோம் கொமோராத்தை போல அன்பை அங்கீகரிக்காத காலமாக இருக்கிறது. எனவே அன்புள்ளவர்களாய் இருக்கிற நாம் அவருடைய பரலோகத்தின் ரகசியத்தினுடைய ராஜ்யத்தினுடைய ரகசியத்தை அருளும்படி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்பி கேட்டு, வசனத்தை கேட்டு உணர்கிறவர்களாய் இருக்கிறோம் என்று ஆண்டவர் இந்த காலை வேளையில நமக்கு தெளிவாக தேவனுடைய ஆவியானவர் வெளிப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, எபேசியர்ல மூன்றாம் அதிகாரத்தை எடுத்து வாசிப்போமானால், மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை எடுத்து வாசிப்போமானால், சுவிசேஷத்தினாலே உண்டாகும் இந்த ரகசியம். பாருங்க, எபேசியர் மூன்று மூன்றை எடுத்து வாசிக்கும் பொழுது, புறஜாதி சுவிசேஷத்தினால் உடன் சுதந்திரராயும் ஒரே சரீரத்துக்குள்ளானவர்களாயும் கிறிஸ்துவுக்குள் அவர் பண்ணின வாக்குத்தத்தத்தை உடன் பங்காளியுமாய் இருக்கிறார்கள் என்கின்ற இந்த ரகசியத்தை அவர் எனக்கு வெளிப்படுத்தினார். பாருங்க, பவுலை கொண்டு அந்த ரகசியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். எப்படி என்றால், இஸ்ரவேலருக்கோ நான் சொல்லும்படி உவமையாய் சொல்லும்படி வந்தேன், அவர்களோ அதை கேட்கவில்லை. அவர்கள் ஒலிவ மர கன்றுகளாக இருந்தார்கள். ஒலிவ மர கன்றுகளாய் நான் ஆசீர்வதித்தேன். ஆனால் அந்த ஒலிவ மர கன்றுகளாய் இருக்கிறவர்கள் உணரவில்லை. எனவே காட்டு ஒலிவ மரமாக இருந்த நம்மை அந்த ஒலிவ மரத்தோடு கூட இணைத்து அந்த ஒலிவ மரத்தினுடைய சாரத்தை கொடுக்கும்படி ஆண்டவர் புறஜாதியாகிய நம்மளை கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாக, கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாக, அவருடைய சுதந்திரமாக, கிறிஸ்து நம்மளை அவருடைய பங்காளிகளாக இருக்கும்படியாக இந்த ரகசியம் நமக்கு வெளிப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, முதலாவதாக நாம் பேசினோம், அந்த ரகசியங்களை அறியும்படியாகவும் உணரும்படியாகவும் பலன் தரும்படியுமாக நம்மை தெரிந்திருக்கிறார். இரண்டாவதாக, அவர் இந்த சுவிசேஷத்துடைய சு சுதந்திரத்தினாலே நம்மை அவரோடு கூட ஒரே சரீரமாக, அவரோடு கூட உடன் பங்காளிகளாக இணைக்கும்படியான இந்த ரகசியத்தை பவுல் எபேசியர் சொல்கிறார். ஆகினாலதான் தேவனுடைய ஏழாம் அதிகாரத்திலேயே பலத்த சத்துவத்தால் எனக்கு அழைக்கப்பட்ட வரமாகிய அவருடைய கிருபையினாலே இந்த சுவிசேஷத்திற்கு ஊழியனானே. ஆகினாலதான் நான் இந்த சுவிசேஷத்திற்கு ஊழியனானேன். ஊழியனானேன் ஏன் என்று சொன்னால், நான் யூத ஜனங்களுக்கு யூத ஊழியனாக இல்லாமல் புறஜாதிகளுக்கு ஊழியனானேன். பாருங்க, அவர் புறஜாதிகளுக்கு ஊழியராகும்படியாக நமக்காக அவருடைய சுதந்திரத்திலும் அவருடைய உடன்படிக்கையிலும் அவருடைய சரீரத்திலும் பங்காளிகளாக இருக்கத்தக்கதாக இந்த ரகசியம் நமக்கு வெளிப்பட்டிருக்கிறது. ஆகினால இந்த காலை வேளையில இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு இரண்டாவதாக ஆண்டவர் சொல்லுகின்ற காரியம். மூன்றாவதாக ஒன்று கொரிந்தியர் எடுத்து நாம் வாசிக்கப்படும் பொழுது பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று எடுத்து வாசிக்கப்படும் பொழுது அவர் சொல்கிறார் அந்த வார்த்தையில ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் அதுல ஐம்பத்தி ஓராவது வசனத்தை எடுத்து வாசிக்கப்படும் பொழுது ஆண்டவர் நமக்கு அழகாக சொல்கிறார், இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லோரும் நித்திரை அடைவதில்லை. பாருங்க, அநேகர் நித்திரை அடைகிறார், ஆனால் நாம் நித்திரை அடைவதில்லை. ஏன்னா நாம் கிறிஸ்துவனுடைய வசனத்தை கேட்டு உணர்கிறவர்கள், முப்பது அறுபது நூறாக பலன் தரக்கூடியவர்கள். எனவே இந்த ரகசியம் உங்களுக்கு அறிவிக்கிறேன், நித்திரை அடைவதில்லை. ஆகிலும் கடைசி எக்காலம் தொனிக்கும் பொழுது ஒரே நிமிஷத்தில் ஒரே இமைப்பொழுது நாம் எல்லோரும் மறுரூபமாக்க. அருமையானவர்களே, இது அந்த காலத்துல உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் நமக்காக நம்முடைய மகிமைக்காக வைத்திருக்கிறதான மறைக்கப்பட்ட ரகசியம். ஏன் இதை சொல்றேன்னா, அநேகர் வாக்குத்தத்தத்தை நம்பி, வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்தை நம்பி இப்படியாக இப்படியாக இருங்கள் என்று சொல்லுகிறார்களே தவிர நீ எப்படியாக மாறப்போகிறாய் என்பதை சொல்லுவதில்லை. ஆனால் தேவனுடைய ரகசியம் இந்த பரிசுத்த சேனைகளுடைய இருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் ஆண்டவர் சொல்லுகின்ற காரியங்கள் என்ன என்றால், நாம் நித்திரை அடைவதில்லை. அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினாலதான் மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தின் கூறு பாவம், பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம். இவை எல்லாவற்றிலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அருமையாக பிள்ளை, அருமையானவர்களை ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்துல நாம் எடுத்து வாசிக்கப்படும் பொழுது ஐம்பத்தி ஒன்னுல இருந்து அழிவுள்ளது இது அழியாமையும் சாவுக்கு ஏதுவானது சாவாமையும் இருக்கும்படி நாம் கிறிஸ்து இயேசுவை தெரிவித்துக் கொண்டோம்.
அதுதான் மறுரூபமாக்கப்படும். அப்படின்னால இந்த அருமையான காலை வேளையிலே முதலாவது உணர் உணர்ந்தோம், கேட்டோம், பலன் தருகிறவர்களாய் இருக்கின்றோம். இரண்டாவதாக அவருடைய சரீரத்துக்குள்ளாகவும் உடன்படிக்கைக்குள்ளாகவும் அவர்களுடைய சரீரத்திலே பங்காளிகளாகவும் நாம் வைத்திருக்கிறார் என்ற ரகசியம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக மரித்தோர் உயிரெழுதல், நாம் நித்திரை அடையவில்லை என்ற ரகசியத்தை ஆண்டவர் இது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஆகியனால்தான் ரோமர் எழுதின சுவிசேஷத்துல பதினாறு பதினாறாம் அதிகாரத்தை பார்க்கப்படும் பொழுது, ரோமர் பதினாறாம் அதிகாரத்துல இருபத்தி ஐந்தாம் வசனத்தை பார்க்கப்படும் பொழுது ஆண்டவர் நமக்கு தெல்ல தெளிவாக இது சகல ஜாதிகளுக்கும் சகல ஜாதிகளுக்கும் ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ஆதிகாலம் முதல் அடக்கமாயிருந்த இப்பொழுது தீர்க்க தரிசன ஆகமங்களிலே அனாதி தேவனுடைய கட்டளையின்படி வெளியரங்கமாக்கப்பட்டதும் சகல ஜாதிகளுக்கும் விசுவாசத்திற்கு கீழ்ப்படியும்படிக்கு அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டதுமாயிருக்கிற ரகசியத்தை வெளிப்படுத்துகிறேன். வெளிப்படுத்துகிறதா இதுதான் ஆண்டவர் சொல்றார். இயேசு கிறிஸ்துவை பற்றிய பிரசங்கமாகிய என் சுவிசேஷத்தின்படி உங்களை ஸ்திரப்படுத்த வல்லவர். ஆண்டவர் பாருங்க கடைசியா சொல்றாரு, விசுவாசத்திற்கு கீழ்ப்படியும் பண்ணும்படிக்கு அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டதுக்குமான அந்த ரகசியம் கிறிஸ்து இயேசு நாமத்தினாலே நமக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டு நம்மை ஸ்திரப்படுத்த வல்லவராக இருக்கிறார். ஆகினால் அருமையானவர், ஏன் இதை சொல்றேன்னா, ஏழாம் எக்காளம் முடிக்கப்பட போகிறது, முத்திரைகள் உடைக்கப்பட போகிறது, உடைத்துக் கொண்டிருக்கப்படுகிறது. ஆகினாலதான் இந்த ரகசியமான பாபிலோன் அருவருப்புக்கான தாய் என்று வெளிப்படுகின்றதான பொல்லாத அக்கிரமத்தின் ரகசியம் அன்றே வெளிப்பட்டது, இன்று கிரியை செய்து கொண்டிருக்கிறது. ஆகினால நாம் இந்த தேவனுடைய ரகசியத்தை பெற்றுக்கொண்டோமானால் எதிர்த்து போராடும்படியாக ஆண்டவர் இந்த கடைசி காலத்திலே நமக்காக இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். ஆகினாலே நாம் மறுபடியும் மறுபடியுமாக இந்த கடைசியாக மனதிலே வைத்துக் கொள்வது என்ன என்றால், ரோமர் பதினாறாம் அதிகாரம், கடைசி அதிகாரம் அதுதான். அந்த பதினாறாம் அதிகாரத்துல இருபத்தைந்து எழுத்தை வாசித்து நாம் அதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டியது என்னதுன்னா, அனாதி தேவனுடைய கட்டளையின்படி ஆதிகாலம் முதல், பாருங்க, நான் பிறக்கல, நீங்க பிறக்கல, ஆதிகாலம் முதல் அடக்கமா இருந்து இப்பொழுது தீர்க்க தரிசன ஆகமங்களினாலே அனாதி தேவனுடைய கட்டளையின்படி வெளியரங்கமாக்கப்பட்டதும் சகல ஜாதிகளுக்கும், யூதருக்கு மாத்திரமல்ல சகல ஜாதிகளுக்கும் விசுவாசத்திற்கு கீழ்ப்படியும்படிக்கு அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டதுமாய் இருக்கிற இந்த தேவ ரகசியத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன் என்று பவுல் சொல்லி, அது மாத்திரமல்ல, இந்த சுவிசேஷத்தினாலே உங்களை ஸ்திரப்படுத்துவார், வல்லவர் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறார். ஆகினாலதான் இந்த வெளிப்படுத்துதல கூட சொல்றார் தேவனுடைய ரகசியம், அது தேவ ரகசியம் சொல்றார். பத்து ஆறு எடுத்து வாசித்தோம்னால் தேவ ரகசியம் சொல்றார். அதை தான் இந்த பவுலும் நமக்கு திஷ்டாந்தமாக வெளிப்படுத்துகிறார். ஆகையினால இந்த அருமையான வேலையிலும் போர் சேவகர்களாய் இருக்கின்ற, காவல் சேவகர்களாய் இருக்கின்ற, காவல் சேவகர்கள் மத்தியில் பணி செய்கின்ற நம்மளை போராளிகளாக மாற்றும்படியாக தேவன் இப்படிப்பட்ட ரகசியத்தை நமக்கு பயந்தவர்கள், கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு, நீதிமான்களோடு இருக்கின்ற ரகசியத்திற்கு யோபு சொன்னாரே, தேவனுடைய ரகசியம் செயல் கூடாரத்திலே தங்கியிருந்தது, என் பிள்ளைகள் சுகமாயிருந்தார்கள், அவர் என்னோடு கூட இருந்தார், ஆனாலும் சாத்தான் வந்து சோதிக்கப்படும் பொழுது என்று சொல்லி புலம்புகின்ற வார்த்தை, அந்த யோபுவோடு கூட இருந்து கைவிட்டாரோ என்று சொல்லி அந்த வார்த்தைகளை குறித்து அவர் பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் ஆண்டவர் கைவிடவில்லை. அவர் முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஆகினால இக்காலத்தில் வாழ்கின்ற நமக்கும் ஆண்டவர் அப்படியாக சகல விசுவாசத்துக்கு கீழ்ப்படியும் வழியாக தேவனுடைய சுவிசேஷம் ஆகிய திறப்படுத்துகின்றதான வல்லமையை இந்த கால வேளையில கேட்டுக்கொண்டிருக்கிற யாவருக்கும் பிதாவாகிய தேவன், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர் அருள செய்திருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தும்படி நமக்கு இந்த வார்த்தை, எனக்கும் உங்களுக்கும் யாவருக்கும் இந்த வார்த்தையை பிதாவாகிய தேவன், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர் இரக்கம் கொண்டு அவருடைய திரு ரத்தத்தின் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துவதனால நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை பெற்றுக்கொண்டு தேவனுடைய சமூகத்திலே மகிழ்ச்சியோடு வாழ கிருபை செய்வாராக. இயேசு நாமத்தில் ஆமென்.
ஆமென்.